ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி ஐம்பதாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? சூடாரக்வதர ஜசா சூடாரக்வதரஜசா சூர்ண ஸ்நபனம் விதாயதே பூர்வம் ரங்கேச பாதுகே த்வாம் அபிஷிஞ்சதி மௌலிகங்கயா சம்புஹு. சூடாரக்வத ரஜசா சூர்ண ஸ்நபனம் விதாயதே பூர்வம் ரங்கேச பாதுகே த்வாம் அபிஷிஞ்சதி மௌலிகங்கயா சம்புஹு. ஸோ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னு சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். கற்பனை பண்ணிக்கோங்க, சிவபெருமான் வந்து பாதுகையை சேவிக்கிறார். அந்த சமயத்தில் என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. இதை அர்த்தம் அப்படி பண்ணிக்கலாம் நம்ம. ரங்கேச பாதுகே, ஸ்ரீரங்கேசனின் பாதுகையே அப்படின்னு கூப்பிடுறார். சம்பு சிவபெருமான் அவன் வந்து உம்மை தலை தாழ்த்தி வணங்கும் போது, நம்மளா சேர்த்துக்கணும் அர்த்தத்தில், அவன் வந்து தலையை சாய்ச்சி பாதுகையை நமஸ்காரம் பண்ணுறான். அப்போது தே உமக்கு சூடாரக்வத ரஜசா, தன்னுடைய ஜடையில் இருக்கிற கொன்றை பூவின் மகரந்தத்தூள் கொண்டு, ரஜசா அப்படின்னா மகரந்தத்தூள், ரக்வத அப்படி ரக்வத அப்படின்னா கொன்றை பூவினுடைய, சூடான்னா அவருடைய ஜடையில் ஒட்டின்னு இருக்கிற கொன்றைப்பூ. என்ன சிவபெருமானுக்கு பிடித்தது கொன்றைப்பூ. அந்த கொன்றைப்பூ அவரோட தலையில் நிறைய விழுந்திருக்கு. அதில் இருக்கிற மகரந்த தூள்லாம் ஜடையில் ஒட்டின்னு இருக்கு. இவர் குனிஞ்சு சேவிக்கிறார். அப்போ அந்த மகரந்த தூள் கொண்டு இந்த பாதுகைக்கு சூர்ண ஸ்நபனம் விதாய சூர்ணாபிஷேகம் செய்து வைக்கிறான். ஸ்ரீரங்கத்தில் கூட பார்ப்போம், சூர்ணாபிஷேகம் அப்படின்னு கடாக்குழியில் பெருமாளுக்கு பண்ணுவான், மஞ்சத்தூள் கொண்டு மஞ்சப்பொடி கொண்டு. அது மாதிரி சூர்ணாபிஷேகம் முதல்ல செஞ்சுடுறாரு பாதுகைக்கு அவர் விழுந்து சேவிக்கிற போது. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு மௌலி கங்கையா ஜடையில் உள்ள கங்கை நீர் கொண்டு துவாம் உமக்கு அபிஷிஞ்சதி திருமஞ்சனம் செய்கிறான். ரெண்டு திருமஞ்சனம் பண்ணுறார். சூர்ணாபிஷேகம் ஒன்று, சாதாரண தீர்த்தத்தினால் செய்கின்ற திருமஞ்சனம். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கற்பனை உங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கணும். சிவபெருமான் பாதுகையின் முன் தலை தாழ்த்தி வணங்குகிறான். அப்பொழுது தலையில் இருக்கின்ற கொன்றை பூக்களுடைய மகரந்தத்தூள் கொண்டு முதலில் சூர்ணாபிஷேகமும், பிறகு அதே ஜடையில் இருக்கிற கங்கையின் நீர் கொண்டு கங்கையின் தீர்த்தம் கொண்டு திருமஞ்சனமும் செய்து வைக்கிறான். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இதோட இந்த புஷ்ப பத்ததி அப்படிங்கிற அந்த சாப்டர் முடியறது. இப்போ ஒரு ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். சூடாரக்வதரஜசா சூர்ண ஸ்நபனம் விதாயத்தே பூர்வம் ரங்கேச பாதுகே த்வாம் அபிஷிஞ்சதி மௌலி கங்கையா சம்புஹு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.